உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
சிறுசா ஒரு கோயிலை கட்டிடுவாங்க வீட்டு வாசலுக்கு வெளியே. அது நல்லதா கெட்டதா? அதனால் ஏதாவது தோஷம் உருவாகுமா? யார் யார் வீட்டுக்கு வெளியே கோயில் இருக்கோ அந்த வீட்டில் ஒரு வாரிசு கண்டிப்பாக டம்மியாக இருப்பார்கள்.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
உங்களுடைய வலது கை பக்கம் திரும்பி படுத்தீங்கன்னா ஜீரண கோளாறு இருக்கும். ஏனென்றால் நீங்க ரைட்டில் படுக்கும் பொழுது நம்முடைய லெஃப்ட் நாஸ்டல் ஓடும். லெஃப்ட் நாஸ்டல் ஓடுனா இது சீதளம் கஃபம். சீதளம் கஃபம் பாடியில் உருவாகினா பித்தம் இருக்காது. பித்தம் இல்லை என்றால் உணவு ஜீரணம் ஆகாது.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை காலை 7:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.